அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் ரெட்டிப்பு சந்தோஷங்க. கிடைக்காத பொக்கிஷம் நம்ம கிடைச்ச மாதிரி இன்றைக்கி நம்ம வீட்டில் இது வரைக்கும் இல்லாதது முதல் முறையாக நம்ம தோட்டத்தில் இன்றைக்கி ஒரு தொட்டியில் எடுத்திருக்கேன் நான். வேறு ஒன்றும் இல்லைங்க, மண்புழு தான். கிட்டத்தட்ட நூறு கிட்ட இருந்தது. எல்லா தொட்டிலையும் எடுத்து ஒன்று ஒன்றா போட்டுட்டேன். நமக்கு வந்து மண்புழு கிடைக்கிறதே வந்து அற்புதம்னு சொல்லுவாங்க. அதை தேடி நம்ம மண்புழு உரத்தை தேடி தேடி ஒவ்வொரு கடையாக போய் வாங்கிட்டு வந்து போடுவோம். காரணம் என்னென்னா, மண்ணை வந்து அது லூஸாக்கி வைக்கும். லூஸாக்கும் பொழுது செடிகளுடைய வேர்கள் நல்லா பரவி நம்மளுக்கு வந்து அறுவடைக்கு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுக்காக தான் நம்ம மண்புழு உரத்தை நம்ம தேடி தேடி போய் வாங்குறது. அதே மாதிரி ரெண்டாவது நம்ம தோட்டத்து கருப்பு தங்கன்னு சொல்கிற மாதிரி முதல் முறையாக கம்போஸ்ட்டு ரொம்ப நல்லா வந்திருக்கு. நான் நிறைய டைம் பண்ணியிருந்தேன். ஆனால் இந்த தடவை வந்தது வந்து ஆச்சரியப்படுற அளவுக்கு வந்திருந்தது. நல்லா மக்கி எனக்கு வந்து எல்லா செடிகளுக்கும் உரங்களாக கொடுக்குற அளவுக்கு இன்றைக்கி யூஸ்ஃபுல்லாக இருந்தது. எப்படி இருக்காங்க பாருங்கள் கருப்பு தங்கத்தை. ஃபுல்லாக ஒரு நல்லா காய வச்சு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாள் இருக்கும். நல்லா சருகெல்லாம் போட்டு வெஜிடபிள் வேஸ்ட்டு போட்டு கொஞ்சம் மாட்டு சாணம் போட்டு அப்படியே நான் வச்சுட்டேன். கடைசியாக இப்போ எடுத்து பார்க்கும்பொழுது பார்த்திங்கன்னா அப்படியே நல்லா வந்து தூள் தூளாக இருந்தது. வாழைப்பழத்தூள் எல்லாமே கட் பண்ணி சின்ன சின்னதாக போட்டு வச்சுருந்தேன். வாழைப்பூ, வாழைத்தண்டு எல்லாமே நல்லா ச வந்து சீக்கிரமாகவே மக்கி நமக்கு நல்ல ஒரு உரங்களாக நம்ம தோட்டத்துக்கு இன்றைக்கி கிடச்சாச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி காலையிலேயே ரெட்டிப்பு சந்தோஷன்ற மாதிரி இன்றைக்கி எல்லாமே எனக்கு கிடச்சதில் ரொம்ப மகிழ்ச்சி. அந்த மண்புழுவை நான் எடுத்து அப்புறப்படுத்தி ஒவ்வொரு தொட்டிலையும் ஒன்று ஒன்றா போட்டிருக்கேன் நான். இன்றைக்கி ஒரு சில செடிகள்லாம் வந்து தொட்டி மாற்றினேன் நான். பழைய மண்ணை எடுத்துகிட்டு புது மண்ணெல்லாம் மாற்றிருந்தேன். அப்போ கிடச்சது தான் எனக்கு இந்த மண்புழு. பார்த்ததுமே நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேங்க. இது வரைக்கும் என்னுடைய மாடி தோட்டத்தில் இவ்வளோ மண்புழு நான் பார்த்ததே கிடையாது. ஒரே க்ரோ பேக்கில். ஆக்சுவலாக அந்த க்ரோ பேக் வந்து கிழிஞ்சிடுச்சு. அதனால் அதை நான் ரிமூவ் பண்ணேன் நான். கூட ஃபுல்லாக ஹஸ்பண்ட் வந்து நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. எல்லா இடத்துலையும் வச்சுட்டு காலையில் போனோம். ஒம்போதரை மணிக்கு போனோம். இப்போ தான் கீழே இறங்கி வந்திருக்கோம். அந்த அளவுக்கு மாடியில் இன்றைக்கி க்ளீனிங் ப்ளஸ் நம்ம மண் மாட்டினது எல்லாமே, உரங்கள் போட்டது, மண் மாற்றினது, டோட்டலாக நம்ம மாடியே வந்து க்ளீனாக ஆகிடுச்சு இன்றைக்கி.
மழை பெய்ஞ்சதுலேருந்தே இன்றைக்கி வரைக்கும் மாடி க்ளீனாக தான் இருந்தது. இருந்தாலும் நம்ம மண்ணெல்லாம் மாற்றும் பொழுது அந்த இடங்கள்லாம் கொஞ்சம் அசிங்கமாக இருந்தது. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ தாங்க கீழே இறங்கி வந்தோம். இன்னும் பாருங்கள், அடுத்த வாரத்துலேருந்து நம்ம தோட்டத்தில் அறுவடைக்கு பஞ்சமே இல்லாத அளவுக்கு பூக்கள் நிறைய கொடுப்பாங்க. எல்லா செடிகள்லேயுமே நிறைய மொட்டுக்கள் வச்சுட்டாங்க. ஹைப்ரிட் செம்பருத்தி பூக்கள் நான் பூக்களைன்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தேன். ஆனால் மொட்டுக்கள் நிறைய வச்சிட்ருக்காங்க. கொஞ்ச நாளாகவே நம்ம ரெண்டு வீட்டுக்கு மட்டும்தான் பூ எடுக்க முடிஞ்சது. கோவிலுக்கு கொடுத்து அனுப்ப முடியல, பூக்கள் வரத்து கம்மியாக இருந்ததுனால. அடுத்த வாரத்துலேருந்து நம்ம கோவிலுக்கும் கொடுத்து அனுப்பிடலாம். சில நாட்களில் பூக்கள் அதிகமாக இருக்கும்பொழுது மருமகளுடைய ஆஃபீஸ்க்கும் கொடுத்து அனுப்புவேன் நான். பார்க்கலாம் எத்தனை பேருக்கு இந்த பூக்கள் நம்ம தோட்டத்தில் இப்போ கிடைக்க போகுது அடுத்த வாரத்தில் இருந்துன்னு பார்க்கலாங்க. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுற அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே இருக்கீங்க. என்னுடைய சேனலுக்கு ஆதரவு தரவங்க எல்லாருக்கும் நன்றிங்க. அப்படியே என்னுடைய உரங்களை ஒவ்வொரு தொட்டிலையும் போட்டுட்டு கீழே இறங்கி வந்துட்டேங்க.